இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
அல்லா மொழி. என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். நான் தினம் தினம் உனக்கு காட்சி தந்து கொண்டே இருக்கிறேன். ஏதாவது ஒரு ரூபத்திலே எந்த திசையிலே நீ என்னை பார்த்தாலும் உன்னோடு நான் பயணித்து கொண்டே இருக்கிறேன். ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு நான் பிரியவே இல்லை. ஏதாவது ஒரு சுவற்றிலேயோ அல்லது நீ செல்லுகின்ற வாகனத்திலோ அல்லது முன்பாக செல்லுகின்ற வாகனத்திலோ உனக்கு பின்பாக வருகின்ற வாகனத்திலோ ஏதாவது ஒரு வாகனத்தில் உன்னை தொடர்ந்து நான் வந்து கொண்டே இருக்கிறேன். அல்லது உனக்கு முன்பாகவே நான் சென்று கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையிலே நீ பயணிக்கின்ற பொழுது அந்த பயணம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் வழித்துணை சாயப்பா உனக்காக வந்து கொண்டிருக்கிறேன். நீ பெண் பார்க்க போனாலும், ஒரு வேலைக்காக ஒரு நேர்முக தேர்விற்காக சென்றாலும், அல்லது ஏதாவது ஒரு இடத்தை நீ வாங்க வேண்டும், பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னாலோ, அல்லது ஒரு மருத்துவமனைக்கு உன் சொந்தங்களையோ அல்லது உன்னுடைய நண்பர்களையோ நீ அழைத்து கொண்டு செல்லுகின்ற பொழுது நான் உன்னோடே வருகிறேன். அந்த நோயாளியை நானே பார்க்கிறேன். மருத்துவமனைக்கு வந்து ஒரு மருத்துவராக இருந்து அந்த நோயாளியை நானே கவனிக்கிறேன். ஒருவேளை ஒருவேளை உனக்கே நோய் இருந்தாலும் கூட நானே வந்து மருத்துவராக இருந்து உனக்கு மருத்துவத்தையும் பார்க்கிறேன்.
நீ செல்லுகின்ற அந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தில் கூட நானே பத்திரப்பதிவு அதிகாரியாக இருந்து அந்த கையெழுத்துக்களை போட்டு உடனுக்கு உடனாக உன்னுடைய கோப்புக்களை பைசல் செய்து கொண்டு வருகிறேன். அதே போல உன்னுடைய தொழிற்சாலையிலும் நீ வேலை பார்க்கிற அலுவலகத்திலும் செய்கின்ற வியாபாரத்திலும் நான் யாருமே எனக்கு வரவில்லை, இன்றைக்கு என்னுடைய வாடிக்கையாளர்கள் யாருமே வந்து சேரவில்லை என்று சொன்னால் கூட ஏதாவது ஒரு ரூபத்திலே ஒரு வாடிக்கையாளராக போல நான் வந்து உன்னுடைய வியாபாரத்திலேயோ அல்லது தொழிலிலேயோ நல்லதொரு தொகையை நீ விற்கின்ற விதமாக உன்னுடைய விற்று வரவு பெருகும்படியாக நான் ஒரு மிகப்பெரிய வியாபாரத்தை யாரையாவது அனுப்பி செய்ய செய்வேன். அதன் மூலமாக உன்னுடைய வியாபாரம் பெருகி உனக்கு லாபங்கள் வந்து கை நிறைய உனக்கு பணம் வந்து நல்லபடியாக நாளை முதல் நீ வேலை செய்யவும் உன்னுடைய கடன்களெல்லாம் அடையவும் உன்னுடைய கண்ணீரெல்லாம் துடைக்கவும் உன்னுடைய கண்ணியமெல்லாம் காக்கவும் உனக்காக நான் துணை வருவேன். உன்னுடைய குடும்பத்திலே இருக்கிற சுமைகள், பிரச்சனைகள், துன்பங்கள், கடன்கள் அனைத்தையும் அடைத்துவிட்டு உன்னுடைய வீட்டை மங்களங்களெல்லாம் நிறைந்த வீடாக மாற்றி தந்து உன்னுடைய மனைவியும் உன்னுடைய கணவரும் உன்னுடைய பிள்ளைகளும் மகிழ்ச்சியாக இருக்கும்படியான ஒரு நல்ல தருணத்தை நான் தந்து அவர்கள் அனைவரும் உன்னிடத்திலே பாசமாகவும் பண்பாகவும் பற்றாகவும் அன்பாகவும் நடந்து கொள்ள நானே துணை இருப்பேன். நீ கவலை கொள்ளாதே. என் மகள், என் மகன் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அத்தனை பேர்கள் இருந்தாலும் கூட, எல்லார் மீதும் நான் கவனம் செலுத்தினாலும் கூட, நீ என்னுடைய அன்பு பிள்ளை. எனக்காக என்னுடைய பெயரையே சொல்லிக் கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளை, உன் மனத்திலே, உன் இதயத்திலே, உன்னுடைய பூஜை அறையிலே என்னை வைத்து பூஜை செய்து கொண்டிருக்கிற நீ, என் மீது அன்பு காட்டுகின்ற நீ, என்னை நம்பியிருக்கிற நீ, நான் உன்னை கைவிட்டு விடுவேன் என்று சில நேரங்களிலே நினைக்கிறாய். அப்படி நடக்கவே நடக்காது, நடக்கவே விடமாட்டேன். நான் உன் மீது எந்த ஒரு துயரத்தையும், எந்த ஒரு துன்பத்தையும், எந்த ஒரு இழிவையும் நீ சந்திக்கின்ற விதமாக உன்னை நான் தாழ்வாக விடவே மாட்டேன். எந்த விதமான ஆபத்தில் நீ இருந்தாலும், யார் உன்னை வந்து நெருக்கினாலும் உன்னை நெருங்கவே விடமாட்டேன். அவர்கள்தான் நொறுங்கி போவார்கள். மகிழ்ச்சியாக இரு, நம்பிக்கையாக இரு. நீ செல்லுகின்ற இடமெல்லாம் இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.